இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற செய்தி என்னன்னா, நமக்கெல்லாம் தெரியும், தற்போதைய நிலையில ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை ஆரம்பித்தது. தற்போது ஈரான் இஸ்ரேல் மீது சரமாரியான பாலிஸ்டிக் மிசைல் தாக்குதல்களை தொடர்ந்து நடத்துகிறது. இன்றைக்கு எட்டாவது நாளாகியும் தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ட்ரோன் அட்டாக் நடைபெறுகிறது, மிசைல் அட்டாக் நடைபெறுகிறது. இப்படி பல தாக்குதல்கள் நடைபெறுகிற நேரத்தில் அமெரிக்கா இந்த யுத்தத்தில் சேருமா சேராதா என்கிற கேள்விகளும் எழுந்து வரக்கூடிய நேரத்தில் உண்மையிலேயே அமெரிக்கா இந்த வார்ல இணைந்தால் என்ன நடக்கும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்குரிய மிகப்பெரிய மையப்புள்ளியான பதிலும் பின்னால் தெரிகிற இந்த வரைபடத்தினூடாக நாம் தெரிந்து கொள்ள முடியுமாக இருக்கும். காரணம் என்னன்னு சொன்னா, இந்த வார் என்பது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான வாராக இருந்தாலும் உலக மட்டத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா உலகின் அனைத்து நாடுகளுக்கும் மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு வாராக இது மாறி இருக்கிறது. காசாவில் இஸ்ரேல் தாக்குகிற வரைக்கும் காசாவுக்கு அவங்க அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, காசாவில் இருக்கிறவங்க அட்டாக் பண்ணி கொண்டிருந்தாங்க. அது ஒரு விதமான காசா மக்களுடைய செய்தி மாத்திரம்தான் என்று உலகம் கண்டும் காணாமலும் பல நாடுகளும் இருந்து வந்தது. அதையே எப்ப திரும்பி பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னா, ஹூத்திகள் தாக்குதலுக்கு வரும்போது அவங்க வெறுமனே இஸ்ரேல் மேல அட்டாக் பண்ணாம செங்கடல்ல வருகிற கப்பல்கள் மீது அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால உலகம் திரும்பி பார்க்க ஆரம்பித்தது. ஆனால் இப்பொழுதுள்ள நிலை எப்படி இருக்குன்னு கேட்டா, ஈரான் ஒரு முடிவை எடுக்க இருப்பதாக மீண்டும் மீண்டும் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. அந்த முடிவை ஈரான் எடுத்தால் உலகில் இருக்கிற எல்லா நாடுகளுமே கண்டிப்பாக பொருளாதார நெருக்கடியில் பாரிய அளவு சிக்குவாங்க. சவுத் ஏசிய நாடுகள் மட்டுமல்ல, ஈவன் அமெரிக்கா வரைக்கும் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாகும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது என்ன முடிவை ஈரான் எடுக்க போகிறது என்று பார்த்தீங்கன்னா, ஈரான் மேல தாக்குதல் நடத்தக்கூடிய இஸ்ரேல் தொடர்ந்து பலவீனப்பட்டு வருகிறது. நம்முடைய கடைசி வீடியோவில் இஸ்ரேலி ஹயோம், அதே போன்று இஸ்ரேலுடைய டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் போன்ற நாளிதழ்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்றைய செய்தியை நம்ம சொல்லியிருந்தோம். இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் குறைவடைகிறது, பலம் குறைகிறது என்று இஸ்ரேலுடைய அதிகாரிகளே சொல்றாங்க. ஈரானுடைய தாக்குதலை எங்களால் தாக்குப்பிடிக்க முடியாமல் இருக்கிறது என்றும் சொல்லிக்கொண்டு அமெரிக்கா உடனடியாக எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்யறாருன்னா, நான் இன்னும் ஒரு டூ வீக் டைம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கான காரணமே என்னன்னா, இந்த டூ வீக்குக்குள்ள இந்த யுத்தம் ஆட்டோமேட்டிக்கா ஏதோ ஒரு வகையில் நிக்காதா இன்னும் அவர் யோசிக்கிறாரு. இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்கா அல்ல எந்த நாடு எந்த முடிவை எடுத்தாலும் அது சரியாகத்தான் அமையும் என்று நம்ப முடியாது. மிகப்பெரிய சிக்கல்களை அது உண்டாக்கும். சரி, இந்த ஓரை பொறுத்தவரையில இப்படி ஒரு கோணத்தை பார்ப்போமே. இது ஈரான்ல இருக்கக்கூடிய மக்களுக்கும் இஸ்ரேலுக்குமான பிரச்சனை என்று வைத்துக் கொண்டால், இஸ்ரேலில் யூதர்கள், ஈரான்ல ஷியாக்கள் இருக்கிறார்கள், எனவே நமக்கு எதுக்கு என்று பல பேரும் யோசிக்கலாம். இப்படி நம்ம யோசிக்கலாம். ஆனா எந்த ஒரு மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியும் இப்படி யோசிக்க மாட்டாங்க என்பதை புரிஞ்சுக்கிறோம். என்னன்னா, ஒரு ஹூதிகள் என்கிற ஒரு குழு செய்த வேலையாலேயே தாங்க முடியாத இழப்புகளை அரபு நாடுகள் ஆல்ரெடி சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பொழுது ஈரான் எடுக்க போகிற முடிவு அரபு நாடுகளை தலையெடுக்க முடியாமல் செய்துவிடும். என்னன்னா, இந்த அரபு நாடுகள் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளை நீங்க எடுத்து பாருங்களேன். இப்ப இந்த மேப்பை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, குறிப்பாக சவுதி அரேபியா இந்த இடத்தில் இது முழுவதும் சவுதி அரேபியாவுடைய பகுதிகளாக இருக்கிறது. அதே நேரத்தில் இங்க பாத்தீங்கன்னா குவைத் இருக்கிறது. இந்த இடத்துல கத்தார், பஹ்ரைன் போன்ற நாடுகள், இவரத்துல யுஏஇ வருகிறது. இந்த மாதிரி அரபு நாடுகள் எல்லாம் இந்த இடத்துக்குள்ள வருவாங்க. இங்க ஓமான் இருக்கிறது, இங்க யமன் இருக்கிறது. இதை தாண்டி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த இடத்துல கெய்ரோ, அதாவது ஈஜிப்ட் இருக்கிறது. இங்க ஈராக், இங்க சிரியா, அதுக்கு மேல இருக்கிற அரபு நாடுகள் இந்த இந்த வீடியோவுக்கு இப்போதைக்கு தேவையில்லை. இங்க பாத்தீங்கன்னா ஈரான் இருக்கிறது. ஈரான் அரபு நாடுகள் லிஸ்டுக்குள்ள வராது, ஈரான் பெர்ஷியன் கல்ஃபுக்குள்ள வரும். இந்த இடம் பெர்ஷியன் கல்ஃப் என்று சொல்லுவாங்க, பாரசீக வளைகுடா. இப்ப டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அரபு நாடுகளுடைய கோரிக்கை பிரகாரம் அது அரேபியன் கல்ஃப் என்று சொல்லி மாற்றி இருக்கிறாங்க. நீங்க கூகுள் மேப்ல போய் பார்த்தீங்கன்னா பெர்ஷியன் கல்ஃப்னு போட்டுட்டு பிராக்கெட்ல அரேபியன் கல்ஃப் போட்டிருப்பாங்க. இந்த இடத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இது கல்ஃப் ஆஃப் ஆதன் என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய ஏர்டன் வளைகுடா என்று சொல்லுவாங்க. இந்த பகுதிகளை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இது யமனுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ரெட் சி, செங்கடல். இதுதான் செங்கடல். இந்த செங்கடலால இப்படியே போனோம்னு சொன்னா கெய்ரோ வழியாக அடுத்த பக்கம் போகக்கூடிய நீர்ப்பரப்பு வருகிறது. இதுதான் அரபு நாடுகள் அமைந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பரப்பாக இருக்கிறது. இது அரேபியன் சி இங்க வருது. இதெல்லாமே வந்து ஆப்பிரிக்க கண்ட்ரிகளாக இருக்கிறது. இந்த நாடுகளுக்கு இறைவன் செய்திருக்கக்கூடிய பல அருள்கள்ல ஒன்று என்னன்னு கேட்டா, இந்த நாடுகளுக்கு கட்டுக்கடங்காத எண்ணெய் வளம் கிடைத்திருக்கிறது. எல் எண்ணெய் வளம் வேண்டிய அளவுக்கு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா நிறைய அரபு நாடுகள் கச்சா எண்ணெய் உற்பத்தியில தான் ஈடுபடுறாங்க. சில அரபு நாடுகள் இதுவரைக்கும் எல்பி அல்லது எல்என்ஜி கேஸ் விவகாரத்தில் கை வைக்கவே இல்லை. கத்தார் பெட்ரோலியத்துக்குள்ள கை வைக்கவே இல்லை. அதாவது எண்ணெய் உற்பத்தியில் அவங்க பெட்ரோல் உற்பத்திகளை கை வைக்கவே இல்லை. பெரும்பாலும் அவங்க எல்பிஜி எல்என்ஜி கேஸ் உற்பத்திகளில் தான் கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி பலவிதமான அருள்களும் இந்த நாடுகளுக்கு இருக்கிற அதே நேரம் உலகத்தில் செல்வம் கொளிக்கக்கூடிய நாடுகள், காசுக்கு எந்த பஞ்சமும் கிடையாது. அதை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா இவங்க நினைச்சாங்கன்னு வைங்க, இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிற வளமும் பலமும் இந்த பகுதிகளுக்குள்ளதான் இருக்கிறது. அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த ஒரு வளத்தையும் பலத்தையும் தான் ஈரானும் பயன்படுத்துவதாக எச்சரித்துக் கொண்டிருக்கிறது. அது என்ன செய்ய போகிறது என்று சொன்னால், இப்ப இருக்கிற இந்த வரைபடத்தை ஜூம் பண்ணி பாருங்க. ஜூம் பண்ணோம்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய ஈரான் இருக்கிறது, இங்க Kuwait, Bahrain, Qatar, U A E, Dubai, அதே போன்று மஸ்கட், ஓமானுடைய பகுதிகள் வருகிறது. அதே இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா யமன், ஏற்கனவே நம்ம காட்டிய பகுதிகள் வருகிறது. இப்ப நமக்கு தேவையான பகுதி என்னன்னு சொன்னா இந்த பகுதி தான் பெர்ஷியன் கல்ஃப், பாரசீக வளைகுடா பகுதி. இந்த பாரசீக வளைகுடாவை இன்னும் நீங்க ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க, குவைத் இங்கே இருக்கிறது, அதே மாதிரி பஹ்ரைன், கத்தர், அதே நேரத்தில் யூஏஇ இருக்கிறது, இங்க துபாய் இருக்கிறது, இங்க மஸ்கட், இப்படி அந்த நாடுகள் இருக்கிற நேரம் இதெல்லாமே அரபு நாடுகள் இங்கே இருக்கிறது. இந்த பகுதியை நீங்க பார்த்தீங்கன்னா முழு அவ்வளவு பெரிய நிலப்பரப்பு, இவ்வளவு பெரிய நிலப்பரப்பும் யாருக்கு சொந்தம் என்று சொன்னா ஈரானுக்கு தான் சொந்தம். மிகப்பெரிய நிலப்பரப்பை ஒன்பது கோடிக்கு மேல மக்களை கொண்ட ஒரு பாரிய நாடாக இருக்கிறது. வரலாற்றில் பாரசீகம் என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய மிக பெரும் ஆட்சி அதிகாரத்தை தன்னகத்தே கொண்டிருந்த ஒரு பகுதி. இதுல என்ன நடக்கிறது என்று சொன்னால், இந்த இடத்துல பந்தர் அப்பாஸ் என்று சொல்லி ஒரு போர்ட் இருக்குது. இந்த போர்ட் யாருக்கு சொந்தமானதுன்னு சொன்னா ஈரானுக்கு சொந்தமானது பந்தர் அப்பாஸ். இந்த பந்தர் அப்பாஸ்ங்கிறது ஈரானுக்கு சொந்தமானது மட்டுமல்லாம அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஓமான் கல்ஃப் இருக்குது, அதாவது கல்ஃப் ஆஃப் ஓமான் இருக்குது. இந்த அரபு நாடுகளுக்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வளமும் பலமும்னு நம்ம சொன்னோம்ல, அதுல முதல் வளம் பலம் என்னங்கிறத பார்த்துட்டு ஈரான் சொல்லுகிற அந்த எச்சரிக்கைக்குள்ள நம்ம வருவோம். இங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா அரபு நாடுகளுடைய கண்ட்ரோல் இவ்வளவுதான், இதுக்குள்ளதான் இருக்குது. இதுல இந்த பகுதி பார்த்தீங்கன்னா டர்க்கி இங்க இருக்குது. வெஸ்ட் நாடுகள் எல்லாவற்றுக்கும் பயணிக்க வேண்டிய பகுதிகள் எல்லாம் கடல் வழியாக இங்க தான் போகணும். இங்க உக்ரைன், பெலாரஸ் எதா இருந்தாலும் சரி. அதே மாதிரி நீங்க இன்னும் இதை ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா ரஷ்யா, அமெரிக்கா வரைக்குமான எல்லா பகுதிகளும் இங்க வந்து சேர்ந்துரும். இதுல எந்த ஒரு வெஸ்ட் மேற்கு நாடுகளுக்கு போவதாக இருந்தாலும், அதே நேரத்தில் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு போவதாக இருந்தாலும், இல்லை என்றால் கிழக்காசிய நாடுகளுக்கு, இங்க பாருங்க Sri Lanka, India, Thailand, Vietnam, Malaysia, Indonesia, Papua New Guinea, Australia இதெல்லாம் இருக்கிறது. இப்படி இந்த பகுதிகளுக்கு வருவதாக இருந்தாலும் ஒரே வழிதான் இருக்கிறது. அரபு நாடுகளுடைய துணை இல்லாமல், சில ஆப்பிரிக்க அரபு நாடுகளுடைய துணை இல்லாமல் கடல் பரப்பை அவர்கள் பயன்படுத்த முடியாது. ஏன்னா உலகத்தில் அதிகமான எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய நாடுகள் இவர்கள். இவங்க தான் உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எண்ணெய் வியாபாரிகளும் கூட. இவங்கள்ட்ட இருந்து பிசினஸ் பண்ணணுமாக இருந்தால் இந்த கடற்பரப்பு மிக முக்கியமானது. அதில் நீங்க எடுத்து பாருங்க, ஆப்பிரிக்க நாடுகளை முதல்ல நம்ம பார்த்துட்டு வருவோம். இங்க இருக்கக்கூடிய அரபு நாடுகள், சவுதி அரேபியா, இதுல இங்க ஒரு ஒரு நாடு பிசினஸ் பண்ணணுமாக இருந்தால் சவுதியில இருந்து மேற்கு நாடுகளுக்கு எங்க ஏதாவது போலந்து, ஜெர்மன், இந்த மாதிரி பிரான்ஸ், இந்த யுனைடெட் கிங்டம், இந்த மாதிரி நாடுகளுக்கு எதையாவது கொண்டு போகணும்னா எப்படி அவர்கள் கொண்டு போவாங்க என்று சொன்னால் இப்படித்தான் கொண்டு போக வேண்டும். வழி எப்படி இருக்கும் என்றதை பாருங்க. இப்ப சவுதி அரேபியா இருக்கிறது. சவுதி அரேபியாவில் இருந்து உதாரணமாக ருமேனியாவுக்கோ அல்லது பிரான்சுக்கு அல்லது ஆஸ்திரேலியாவுக்கு அல்லது ஹங்கேரிக்கு ஒரு எண்ணெய் டேங்கர் ஒன்று போகணுமாக இருந்தால் எப்படி போகும்? ஜித்தா போர்ட்ல இருந்து ஒரு எண்ணெய் டேங்கர் போகணுமாக இருந்தால் இங்க இருந்து கிளம்பி அது கெய்ரோ வழியாக சுயேஸ் கால்வாய் இருக்கிறது. இந்த சுயேஸ் கால்வாய் வழியாக வெளியே செல்ல வேண்டும். இப்ப நம்ம என்ன புரியணும்னு கேட்டா, சுயேஸ் கால்வாயை மூடுகிறோம் என்று கெய்ரோ அறிவித்தால், ஈஜிப்ட் அறிவிச்சிட்டாங்கன்னு சொன்னா இந்த எண்ணெய் விற்பனை உடனடியாக இந்த பகுதியால் நிறுத்தப்பட்டு விடும். எனவே கெய்ரோவினுடைய சுயேஸ் கால்வாய் என்பது மிக முக்கியமானது. ஈஜிப்டுக்கு வருகிற வருமானத்தில் முப்பது சதவீத வருமானமே இந்த கப்பல் போக்குவரத்தில் கிடைக்கிற லாபங்கள் தான். அவ்வளவு லாபம் ஏன் கிடைக்குதுன்னா ஈஸியான வழி, அவங்க சுயேஸ் கனல் வழியாக வெளியே போய்விடலாம். அப்படியே நீங்க வந்தீங்கன்னா இது மெடிடேரியன் சி, மத்திய தரைக்கடல் என்று சொல்லுவாங்க. இந்த மத்திய தரைக்கடல் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் காசா, அதே மாதிரி பாலஸ்டைன், இஸ்ரேல், சிரியா, இதுகளுக்கெல்லாம் வரக்கூடிய இந்த பகுதி மெடிடேரியன் சி. இந்த மெடிடேரியன் சி வழியாக இந்த கப்பல் பயணிக்கும். பயணிச்சு துனிசியா, டியூனிசியா வழியாக வெளியே போவாங்க. அந்த அந்த கேப்ல போவாங்க. போனாங்கன்னு சொன்னா ஒன்றோ இந்த பக்கம் போகணும்னு சொன்னா போறதாக இருந்தால், அல்லது அப்படியே இந்த பக்கம் ஆப்பிரிக்க நாடுகளுக்குள்ள வரணுமாக இருந்தால் ஆப்பிரிக்க நாடுகள் வழியாக சுத்தி வந்து இலங்கை, இந்தியா மாறி நாடுகளுக்கு வரணும்னு சொன்னாலும் இப்படி அவங்க மெடிடேரியன் சி வழியாக டியூனிசியா வழியாக அப்படியே சுத்தி வந்தாங்கன்னு சொன்னா இங்க பாருங்க, இப்படியே வருவாங்க. வந்து இந்த இடத்துல, அதாவது ஜிப்ரால்டர் என்ற ஒரு ஏரியா இருக்கு. இந்த ஜிப்ரால்டரை தாண்டி தான் அவங்க வரணும். இது மொரோக்கோவினுடைய பகுதி, இது ஸ்பெயினுடைய பகுதி. ஸ்பெயினுக்கும் மொரோக்கோவுக்கும் இடையில இங்க பாருங்க ஜிப்ரால்டர் என்கிற ஒரு சின்ன கேப் இருக்குது. இதை தாண்டி தான் வரணும். இதை இங்க இருக்கக்கூடிய மொரோக்கோ மூடுவதாக அறிவித்தார். மொரோக்கோ ஒரு முஸ்லிம்கள் வாழக்கூடிய கண்ட்ரி. மொரோக்கோ அறிவிச்சாங்கன்னா, நாங்கள் இதை மூடுறோம் என்று அறிவிச்சிட்டாங்கன்னு சொன்னா இந்த வழியாக எந்த நாட்டுக்கும் அவர்கள் எதையும் கொண்டு போக முடியாத ஒரு இக்கட்டான சூழல் உருவாகிவிடும். எனவே இறைவனுடைய அந்த செட்டப்பை நீங்க பாருங்க. இவர்களுக்கு அவ்வளவு பெரிய பலம், ஈஜிப்டுக்கு ஒரு பலம் கிடைக்கிறது, இங்க டியூனிசியாவுக்கு துனிசியாவுக்கு ஒரு பலம் கிடைக்கிறது. அதை தாண்டி இந்த இடத்துல மொரோக்கோவுக்கு மிகப்பெரிய ஒரு பலம் கிடைக்கும். மெடிடேரியன் சீனுடைய கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குதுன்னா மொரோக்கோல இருக்குது. அதை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா யமன், இதை பயன்படுத்தியது மிக முக்கியமாக யமன் தான் பயன்படுத்தினாங்க இந்த வார்ல. யமனை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த இடத்த பாருங்க, ஹுதைதா துறைமுகம் இந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துக்கு தான் அடிக்கடி இஸ்ரேலும் அமெரிக்காவும் தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தாங்க. அதே நேரத்தில் ஆடன் இந்த இடத்துல தான் இருக்குது. இந்த பகுதிகளை ஹூதிகள் கண்ட்ரோல்ல வச்சுக்கிறாங்க. இது வழியாகத்தான் செங்கடல்ல பயணித்து சுயஸ் கால்வாய் வழியாக மேலே போகணும், நம்ம ஏற்கனவே பார்த்தது. இந்த இடத்தை தான் அவங்க மூடி வைத்துக் கொண்டு வருகிற கப்பல்களுக்கு தாக்குதல்களை நடத்துகிறார்கள். எனவே இந்த இடத்துல சன்ஆ யமனை பகைத்து கொண்டு யாரும் எந்த பிசினஸும் பண்ண முடியாது. ஈவன் அமெரிக்காக்கே பண்ண முடியாதுன்னா டொனால்ட் ட்ரம்ப் இனிமே நாங்கள் உங்களுக்கு அட்டாக் பண்ண மாட்டோம்னு வெளியேறினார். எனவே இந்த கண்ட்ரோலும் அரபு நாடுகளுடைய கைகளிலே இருக்கிறது. இதுவும் உலகத்தினுடைய ஒரு ஈரல் பகுதி என்று சொல்லலாம். அதற்கு பிறகு இப்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு வருவோம். நாங்க ஒரு முடிவெடுப்போம் முடிவெடுப்போம்னு சொல்லக்கூடிய ஈரான் என்ன முடிவெடுப்பதா சொல்றாங்கன்னா, ஹொர்முஸ் நீர்நிலை பகுதிகளை மூடுவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல, அதாவது யுஏஇக்கு மேலே துபாய் இருக்கிறது, இங்க பாருங்க மஸ்கட் இருக்கிறது, ஓமானுடைய கடல் பரப்பு, இது ஓமான் கடல் பரப்பு, இது ஈரானுடைய பகுதிகளாக இருக்குது. இந்த ரெண்டுக்கும் இடையில வெறும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் கேப் உள்ள ஒரு பகுதி இருக்கிறது. இந்த பகுதி தான் அது. இந்த பகுதியை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ராசல் கைமா இந்த இடத்துல இருக்குது பாருங்க. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா பந்தர் அப்பாஸ், பந்தர் அப்பாஸ்ங்கிற ஈரானுடைய மிகப்பெரிய துறைமுகம் இருக்கிறது. இங்க இங்க இருந்து வரக்கூடிய கப்பல்கள், அதாவது குவைத்தாக இருந்தாலும் பஹ்ரைனாக இருந்தாலும் ஈவன் சவுதி அரேபியா, அதே போன்ற கத்தர், யுஏஇ, துபாய் எதா இருந்தாலும் சரி, அவங்களுடைய எண்ணெய் கப்பல்கள் அல்லது எல்பிஜி அல்லது எல்என்ஜி எதாக இருந்தாலும் எடுத்துக்கொண்டு வருகிற கப்பல்கள் இந்த வழியாக வந்து இப்படியே வர வேண்டும். கல்ஃப் ஆஃப் ஓமானுக்கால வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்னும் இலங்கை இந்தியா மாதிரி நாட்டுக்கு வரலாம், அல்லது அப்படியே போய் ரெட் சீயால கடந்து மேலே ஏறி சுயஸ் கால்வாய் வழியாக அவங்க வெஸ்ட் நாடுகளுக்கு போகலாம். எதுனாலும் பண்ணலாம், ஆனால் இந்த வழியாகத்தான் வரணும். இதுல என்ன விசேஷம்னு சொன்னா, இந்த இடத்தை, அதாவது ஹொர்முஸ் நீர்நிலைன்னு சொல்லி இந்த இடத்துக்கு சொல்லுவாங்க. இந்த ஹொர்முஸ் நீர்நிலையை கண்ட்ரோல் பண்ணுகிற யாருன்னு சொன்னா ஈரான் தான் கண்ட்ரோல் பண்றாங்க. எனவே ஈரான் இப்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, எங்க மேல அமெரிக்கா தாக்குதல் நடத்த வந்தால் நாங்க ரெண்டு விவகாரம் செய்வோம்ங்கிறாங்க. ஒன்று, மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய நிலைகள் மீது நாங்க தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிறாங்க. அப்படி அவங்க தாக்குதல் நடத்த போனாங்கன்னா முதல்ல எங்க அட்டாக் பண்ணுவாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய கத்தார், கத்தார்ல இருக்கக்கூடிய உதய் போர்ட் மேல அட்டாக் பண்ணுவாங்க. அது ஏர்போர்ட்டும் இருக்கிறது, அவர்களுடைய கடல் பரப்பும் இருக்கிறது. உதய் தான் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அமெரிக்க பேஸாக இருக்கிறது. அங்க அட்டாக் பண்ணுவாங்க. அதை தாண்டி என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா பஹ்ரைன், பஹ்ரைன்ல மூன்று போர்ட் இருக்குது. அதே மாதிரி குவைத்தில் மூன்று போர்ட் இருக்கிறது அமெரிக்காவுக்கு. அதே நேரத்தில் பஹ்ரைன்ல அவர்களுடைய ஹார்பரும் இருக்கிறது. அதே மாதிரி யுஏஇல இருக்கிறது. இந்த இந்த எல்லா ஏரியாவிலையும் பத்தொன்பது இடங்கள்ல அவங்க அவர்களுடைய பேஸ் வச்சிருக்காங்க. ஈவன் சவுதி அரேபியாவுக்குள்ளேயும் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டா, பேஸ் இல்லாட்டியும் அதுக்கு நிகரான ஒன்று அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே என்ன பண்ணலாம்னு சொன்னா, இந்த இடங்களுக்கு முதன்மையாக ஈரான் தாக்குதல்களை நடத்தக்கூடும். அப்படி நடத்தினால் அமெரிக்காவுக்கு அவங்க அட்டாக் பண்ண தேவையில்லை. அமெரிக்காவினுடைய இடங்களுக்கு அட்டாக் பண்ணினா, இப்ப உதாரணமா குவைத்தில் இருக்கக்கூடிய பேஸுக்கு அவங்க அடிச்சாங்கன்னா அது குவைத்தோட சண்டை கிடையாது, அமெரிக்காவோட அமெரிக்கா பேஸோட சண்டை. குவைத்தில் வேற எந்த இடத்துக்கும் அடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி பஹ்ரைன்ல இருக்கக்கூடிய பேஸுக்கு அடிப்பாங்க, அமெரிக்கன் பேஸுக்கு. அப்ப அமெரிக்காவோட தான் சண்டை, பஹ்ரைனோட சண்டை இல்லை. அதே போன்று கத்தாரோட நெருங்கின நாடு கத்தாரும் ஈரானையும் எடுத்துக்கிட்டா, எனவே ஈரான் கத்தாருக்கு அடிக்குதுன்னா கத்தாருக்கு அடிக்கல, யாருக்கு அடிக்கிறான் அர்த்தம் கேட்டா அமெரிக்கன் பேஸுக்கு அடிப்பாங்க. கத்தார்ல எந்த பகுதிக்கும் அடிக்க மாட்டாங்க. அமெரிக்காவுக்கும் அவங்களுக்கு தான் சண்டை. இது இப்படி ஒரு சண்டை நடக்கலாம் அமெரிக்கா லைனுக்கு வந்தாங்கன்னா. இது கூட பரவாயில்லை, அது யுத்தம் தானே நடக்க போகுது. அதை தாண்டி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த ஹொர்முஸ் நீர்ப்பரப்பை மூடுவார்கள். ஹொர்முஸ் நீர்ப்பரப்பை மூடுறதுன்னா என்ன அர்த்தம்னா, தன்னுடைய இராணுவத்தை போட்டு அந்த பகுதியில் எந்த கப்பல் போனாலும் அடிப்போம், எந்த டேங்கரும் போகக்கூடாது என்று சொல்லிட்டாங்கன்னா இதுல எந்த கப்பலும் பயணிக்க முடியாமல் போகிற போது உலகத்தில் நடக்கக்கூடிய எண்ணெய் ஏற்றுமதிகள் அல்லது எல்பிஜி எல்என்ஜி ஏற்றுமதிகள், இந்த திரவ வாயு அது மாதிரி ஏற்றுமதிகள் எதுவாக இருந்தாலும் ஐந்தில் ஒரு மடங்கு இந்த பகுதிகளில் நடக்கிறது. இன்னும் சொல்ல போனா இந்த வழியாக அரபு நாடுகளுடைய பிசினஸ், எண்ணெய் பிசினஸ்ல எண்பது சதவீதம் எயிட்டி பர்சன்டேஜ் இந்த பகுதிகளில் தான் நடைபெற்று வருகிறது. எனவே இந்த இடத்தை அவங்க மூடிட்டாங்கன்னா Kuwait, Bahrain, Qatar, Saudi Arabia, U A E எல்லாமே ஈவன் ஓமான் வரைக்கும் பிசினஸ் பண்ண முடியாது. இதை மட்டும் அவங்க மூடுறதோட நிறுத்த மாட்டாங்க. இன்னொன்று புரிஞ்சுக்கிறீங்க, இங்க அவங்க ஹொர்முஸை மூடுவாங்க, இந்த இடத்துல யமன் அடிக்க ஆரம்பிப்பாங்க. எனவே இங்கே மூடிட்டு இந்த இடத்தை மூடிட்டாங்கன்னா இந்த பகுதியால் எதுவும் உள்ள வரவும் முடியாது, இந்த பகுதியால் வெளியே வரவும் முடியாது, இங்க இருந்து எதுவும் வெளியே போகவும் முடியாது, கெய்ரோ வரைக்கும் பாதிக்கப்படுவார்கள். எனவே தான் அவங்க ஹொர்முஸை நாங்க மூடுவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, ஹொர்முஸை மூடுவோம் மூடுவோம்னா இதுக்கு முன்னாடி மூடி இருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா பல தடவைகள் இதுக்கு முன்னாடி இப்படியான வேலைகளை ஈரான் செய்திருக்கிறாங்க. குறிப்பாக ஈரானுக்கும் ஈராக்குக்கும் இடையில சதாம் ஹுசேன் இருக்கிற காலத்தில் ஒரு யுத்தம் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எட்டு ஆண்டுகள் ஒரு பாரிய தொடர் யுத்தம் நடைபெற்ற நேரத்தில் ரெண்டு நாடுமே என்ன பண்ணாங்கன்னா இந்த இடத்துல போற கப்பல்கள் மீது அட்டாக் பண்ணுவோம் இதை மூடுகிற வேலையை பார்த்தாங்க. உதாரணமா ஈராக் இங்க இருக்குது, ஈரான் இங்க இருக்குது. ரெண்டு நாடுமே இந்த இடத்துல போகிற கப்பல்கள் மேல அட்டாக் பண்ணினாங்க. அதனால அதுக்கு டேங்கர் வார் என்கிற ஒரு பேரும் இருக்கிறது. ஈரான் ஈராக் யுத்தத்துக்கு நீங்க டேங்கர் வார்னு தேடினாலே அந்த யுத்தத்துக்கு தான் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா அந்த டேங்கர்கள், ஆயில் டேங்கர்கள் போனதை அவங்க நிறுத்தினாங்க. எனவே ஹொர்மூஸ் நீர்ப்பரப்பு என்பது ஆல்ரெடி ஈரானால் மூடப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இந்த பகுதிகள், அதாவது ஈரானுடைய ஒரு பேசஞ்சர் ஃபிளைட் இருநூற்றி தொண்ணூறு பேரோட பயணித்த பேசஞ்சர் ஃபிளைட் மேல அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. அத்தனை பேருமே கொல்லப்பட்டார்கள். அந்த விவகாரத்தில் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில உச்சகட்ட ஒரு முறுகல் ஏற்பட்டது. இப்ப மாதிரி இதை விட உச்சகட்ட ஒரு சூடான நிலை. ஆனா சண்டை அந்த யுத்தத்தில் போய் முடியல. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்கா மிஸ்கைட் பண்ணப்பட்டுட்டு எங்களுடைய கடற்படை அவங்களுடைய ராணுவம் என்று நினைத்து கொண்டு பேசஞ்சர் ஃபிளைட்டுக்கு நாங்கள் அடிச்சிட்டோம் என்று சொன்ன நேரத்தில் என்ன பண்ணாங்கன்னா இந்த இடத்தை அவங்க மூடினாங்க. மூடின நேரத்தில் பெரிய பொருளாதார இழப்பு ஏற்பட்ட நேரத்தில் பகிரங்கமாக அமெரிக்கா மன்னிப்பு கேட்டு அந்த ஒவ்வொருவருக்கும் பாரிய நஷ்ட ஈடுகளையும் அமெரிக்கா கொடுத்தது. அந்த இடமும் ஈரான் அமெரிக்கா தோத்து போனாங்க. தோற்று போன வகையில தான் நஷ்ட ஈடுகளையும் கொடுத்து என்ன பண்ணாங்கன்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாங்க இந்த இடத்த மூடினதுனால. ஏன்னா அது இதயம், அதை மூடிட்டானா பிசினஸே பண்ண முடியாது. ஆல்ரெடி இந்த இடத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுகளையும் மூடினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து எண்பத்தி எட்டு வரை அடிக்கடி இந்த இடத்துல பெரிய யுத்தங்களை செய்து கொண்டிருந்தது ஈராக்கும் ஈரானும். அதை தாண்டி இன்னொரு சந்தர்ப்பத்தில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுகளில் அமெரிக்கா, ஐரோப்பா, பிரான்ஸ் எல்லாமே இணைந்து என்ன பண்ணினாங்கன்னு சொன்னா ஈரான் மேல பொருளாதார தடையை விதித்தார்கள். ஈரான் மேல பொருளாதார தடை விதிக்கப்பட்ட நேரத்தில் ஈரான் என்ன பண்ணினாங்கன்னு சொன்னா, எங்க மேல நீங்க பொருளாதார தடை விதிக்கிறீங்களா, நான் ஹொர்முஸை மூடுறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. பிறகு அவங்க சில கண்ட்ரோலுக்கு வந்து நாங்கள் இந்த இந்த வகையில் உங்களுக்கு நாங்கள் பொருளாதார தடை விதிக்கிறோம், உங்க எண்ணெய் பிசினஸ்ல நாங்கள் தலையிட மாட்டோம், பொருளாதார தடையை ஏன் விதிச்சான்னு கேட்டா அப்ப அவங்ககிட்ட இருந்து யாருமே ஆயில் வாங்கக்கூடாது என்பதற்காக விதித்தார்கள். பிறகு அந்த பொருளாதார தடையில் உங்க ஆயில் பிசினஸுக்கு நாங்கள் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. அந்த அடிப்படையில் அந்த பிரச்சனை சால்வ் ஆகியது. இப்படி பல சந்தர்ப்பங்களில் ஈரான் இந்த ஹொர்முஸ் நீர்ப்பரப்பை மூடுகிற வேலையை பார்த்திருக்காங்க. இப்போதும் பந்தர் அப்பாஸ்ல ஈரான் என்ன பண்றாங்கன்னா, இதுதான் பந்தர் அப்பாஸ், ஈரானுடைய மிகப்பெரிய துறைமுகம் இந்த இருக்கு பந்தர் அப்பாஸ். பந்தர் அப்பாஸ் பகுதிகளில் ஈரான் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா மிகப்பெரிய ராணுவ பேஸை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ராணுவத்தை கொண்டு வந்து குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கடற்படை கண்ணில் எண்ணெயை விட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எனி டைம் இதை மூடுவதாக அமெரிக்கா அட்டாக் பண்றதா அறிவிச்சான்னு சொன்னா இந்த இடத்த மூடுறதா அறிவிப்பாங்க. மூடுறதா அறிவிச்சா எந்த அரபு நாட்டுக்கும் பிசினஸ் பண்ண முடியாது. இப்ப சொல்லுங்க, அரபு நாட்டுக்காரன் எழும்பினா பசி சாப்பிட்டா தூக்கம் இருக்க முடியுமா? இப்போ அப்படி இருக்க முடியாது. எப்படி இருக்கணும்னு கேட்டால் விரும்பியோ விரும்பாமலோ இந்த யுத்தத்தை இப்படி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஹொர்முஸை மூடுறேன்னு அறிவிச்சுட்டா ஈரான்ட்ட தான் வருவாங்க. தயவு செஞ்சு மூடிடாதரா, ஏன்னா நீ மூடிட்டா நாங்கெல்லாம் நக்கத்தை விட இல்லாமல் போயிடுவோம். ஒரு என்ன அதை மூடிட்டான்னு வைங்க, அவ்வளவுதான். என்ன பிசினஸ் எல்லாம் இல்லாமல் போனால் இந்த ஆடம்பரத்தை காட்டிக்கிட்டு பீத்திக்கிட்டு தெரிய முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. எனவே முதல்ல நம்ம இதில் புரிய வேண்டிய விவகாரம் என்னன்னா, அரபு நாடுகளுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிற அந்த வளங்களை பார்த்தீங்களா? ஒரு பக்கம் ஹொர்முஸ் இருக்கிறது, மறுபக்கம் சுயஸ் கால்வாய் இருக்கிறது, மறுபக்கம் ஜிப்ரால்டர் இருக்கிறது. உலகத்தினுடைய எல்லா லாக்கும் இவங்க கையில தான் இருக்குது. அதை தாண்டி பெட்ரோலியம் கொட்டி கிடக்குது, காசு டாலர்ல கொளித்து கொண்டிருக்கிறது. எல்பிஜி, எல்என்ஜி உலகத்தில் எதுங்க இல்லை, எல்லாமே கொட்டி கிடக்குது. ஆனா இதெல்லாம் பயன்படுத்தாம எங்கேயோ இருக்கிற இஸ்ரேல்காரன் இருக்கிற அயன்டோமுக்கு பயந்து பயந்து கடந்தாங்க பைத்தியார பயில்வ. இன்னைக்கு நிலைமை என்ன? அயன்டோமையெல்லாம் புஸ்குண்டு போற அளவுக்கு அடிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறான். எனவே ஈரான் என்ன முடிவை எடுக்க வேண்டும் என்பதை அமெரிக்கா தான் தீர்மானிக்க வேண்டும் என்கிறார் ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர், வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சி. இன்றைக்கு அவர் பேசியிருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, சமாதானமா அல்லது எங்களோடு சண்டையா என்பதை அமெரிக்கா தான் தீர்மானிக்க வேண்டும், நாங்கள் தீர்மானிக்க மாட்டோம். எங்களை பொறுத்தவரையில் டூ ஓர் டைன்ட்டார். நாங்கள் எதுக்கும் தயாராக இருக்கிறோம், எதற்கும் துணிந்து நிற்கிறோம். எனவே எங்களுக்கு தெரியும் எங்களை பாதுகாக்கிறதுக்கு எங்ககிட்ட என்ன ஆயுதம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஹொர்முஸ் நீர்ப்பரப்பினுடைய விவகாரம் இதுதான். எனவே ஈரானுடைய கையில தான் கீ இருக்குது. ஈரான் தான் முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. டிசிஷன் மேக்கர் ஈரான் தான். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது.